சீமான் தொடங்கும் புதிய பாசறைங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியில் கிட்டத்தட்ட 28க்கும் மேலே நிறைய பாசறைகள் இருக்குது. எல்லாமே வெற்றிகரமாக இயங்கி கொண்டு இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எந்த கட்சிக்கும் இல்லாத அளவிற்கு பல நற்பெயர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குது. அதற்கு மிக முக்கியமான காரணம் எவனுமே வச்சில்லாத இந்த கையூட்டு பாசறைன்னு ஒன்றை சம்பவமாக பண்ணியது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அது மட்டும் கிடையாதுங்க, இது எல்லாம் வந்து அரசியல் சார்ந்து போகிற மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்சால் கூட மனித உயிரை நேசிக்கிற நாங்கள் அப்படின்னு நம்ம பதிவு பண்ணுறதுக்கு ஏற்ற போல் வந்து பார்த்திங்கன்னா குருதி கொடை பாசறைன்னு ஒன்று இருக்குது. அந்த மாதிரியான ஒரு பாசறை இது வரைக்கும் எங்கேயுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதற்காகவே நம்ம நாம் தமிழர் கட்சியில் தாராளமாக பயணிக்கலாம் அப்படிங்கிறது தான் குருதி கொடை பாசறை. சரி, ஓகே, இப்போ நம்ம எந்த பாசறையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதை முதல்ல நம்ம பதிவு செய்திருவோம். மீனவ நலனுக்காக, மீனவ மக்களுக்காக நம்ம ஏதாவது ஒரு பாசறை தொடங்கணும் அப்படின்னு ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்திருக்காங்க. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில் விஜயபாதி அப்படிங்கிற அந்த ஊராட்சியில் இடிந்தகரை கிராமத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு கூட்டம் நடந்திருக்கு. இந்த கூட்டத்தில் மீனவ மக்கள் வந்து ஒரு ஒருங்கிணைப்பு குழு பொறுப்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு நம்ம இது சம்பந்தமாக நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கணும், ஒரு புதிய பாசறையை நம்ம தொடங்க இருக்கோம், அது மீனவர்களுக்கான பாசறையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மீனவர் அப்படிங்கிற வார்த்தையை வந்து தற்போது எப்படி சொல்கிறோம் அப்படின்னா மக்களுக்கு புரிவதற்காக சொல்கிறோம். ஆனால் உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா பரதவர் பாசறை அப்படின்னு தான் அது கண்டிப்பாக தொடக்கம் இருக்குங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. நாம் தமிழர் அப்படின்னும் போது நம்மளுடைய இழந்து விட்ட அந்த விஷயம் என்னவோ அதை அப்படியே தான் பதிவு செய்கிறதுல நாம் தமிழர் கட்சி ரொம்பவும் மும்முரமாக இருப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளராக இருந்த கப்பா சத்யா அவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா தலைமை ஏற்றிருக்காங்க. இதற்காக பேசி ஒரு நல்ல தீர்மானங்களும் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் விரைவில் நமக்கு தெரிய வரும். அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையில் விரைவில் புதிய பாசறை ஒன்று வந்து வெளிவர இருக்குங்கிறதுல ஒரு மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த செய்தியை நான் தெரிவிச்சுக்கிறேன். மீனவ மக்கள், அதாவது பரதவர் இனத்திற்காக இப்படி ஒரு விஷயத்தை செய்திருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது நிறைகுறைகள் இருக்குது அப்படின்னாலும் அதையும் சேர்த்தே நீங்கள் பதிவு செய்யலாம்.